ஹாய் எவ்ரிஒன், அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. ஆமாங்க, நம்ம யூடியூப் வின்னர்ஸ்க்காக நான் வந்து கடைக்கு வந்து கிஃப்டெல்லாம் செலக்ட் பண்ணியாச்சு. அதே மாதிரி ஃபர்ஸ்ட்டு த்ரீ வின்னர்ஸ் யார் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வின்னர்ஸ் யார் யார் அப்படிங்கிறத அடுத்தடுத்து வீடியோலையும் வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். ஸோ வின்னர்ஸ் நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணி அதில் என்கிட்ட பர்சனலாக பிங் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா மெயில் ஐடி கொடுத்துருக்கேங்க, ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயே பின் பண்ணுறேன். மலரின் பயணம் அட் ஜிமெயில் டாட் காம் அந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் உங்களுடைய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் எனக்கு கூட ஷேர் பண்ணிக்கோங்கங்க. கூடிய சீக்கிரத்தில் நான் கிவ் அவேக்காக வாங்கின அந்த கிஃப்ட் வந்து உங்களை தேடி வரும். Thanks to all my subscribers, viewers, and once again thanks for supporting me. Thank you.